தமிழ் சீரியல்கள்னாலே அது நம்ம சன் டிவி சீரியல்கள் தான். மக்கள் மத்தியில் ஒரு அமோக வரவேற்பை பெற்று வருதுன்னா நம்ம சன் டிவி சீரியலுக்கு எந்த ஒரு சீரியலுமே ஈடாக இருந்தாங்க சொல்லணும். vijaytv, ஜீ தமிழ்ல என்னதான் சீரியல்கள் அதிகமாக ஒளிபரப்பப்பட்டாலுமே மக்கள் மத்தியில் ரொம்பவே அதிக பாராட்டுக்கு பெற்றிருக்கிறது நம்ம சன் டிவி சீரியல்கள் தாங்க. அந்த வகையில் டிஆர்பி ரேட்டிங்ல டாப் 6 இடத்தை பிடிச்ச நம்ம சன் டிவி சீரியல்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராமாயணம் தொடர் 8.4 புள்ளிகளுடன் ஆறாவது இடத்தை பெற்றுள்ளது. அடுத்தது சுந்தரி சீரியல், கேப்ரிலா நடித்த சுந்தரி சீரியல் 8.27 புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்தது marumagal சீரியல், சன் டிவியில் ஒளிபரப்பாகும் marumagal சீரியல் 8.96 புள்ளிகளுடன் நான்காவது இடத்தில் உள்ளது. அடுத்தது சிங்கப்பெண்ணே சீரியல், மூன்றாம் இடத்தில் உள்ள சிங்கப்பெண்ணே சீரியலுக்கு 9.44 புள்ளிகள் கிடைத்துள்ளது. அடுத்தது மூன்று முடிச்சு, சன் டிவியில் ஒளிபரப்பாகும் மூன்று முடிச்சு சீரியல் 9.75 டிஆர்பி புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த அந்த சீரியல் தாங்க நம்ம kayal serial தான். 10.30 டிஆர்பி புள்ளிகளை பெற்று எப்பயும் போல சிம்மாசனத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.